தண்ணி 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 என்ன நீ அங்க பாரு அங்க பாரு சமைக்கறியா பாத்தா எப்படி இருக்கு ஓகே ஓகே திமிரு பேச்சு இவள ஹப் ஹப் டேய் ஏறு மாடு அறிவில வலிக்குதுடா எது இப்ப நான் அடிச்சது உங்களுக்கு வலிக்குது பாரு செவந்திருச்சு நான் அடிக்க கூட இல்லடி லைட்டா அப்படியே தொட்டேன்டி இங்க பாரு செவந்திருச்சு பாரு எங்க பாரு

நான் ஒரு செத்த எலி என்கிட்ட எதுக்கு ரிவெஞ்சு மா நைட்டு பட்டினி கிட்னி போட்டுறாதாம்மா இதோ வரண்டி உம் என்னடா நான் இதுன்னு துர்த்துதா உம் இல்ல இல்ல அதானே நீயும் இந்த ஏரியா நாயுதான் எப்படி நாய் துவர்த்தும் உம் நக்குலா நானே எங்க ஹவுசனோட பாத்தா ரெண்டு கேப்பாருன்னு ஒளிஞ்ச ஒளிஞ்சு வந்துட்டு இருக்கேன் தெரியுமா உம் அந்த லைனிமே பயப்பட வேணாம் ஏன் வாடகை கட்டியாச்சு எப்படி கட்டின எப்படிடி சொல்லு என்கிட்ட காசு இருந்துச்சு நான் கொடுத்தேன் இப்போ என்ன ஏன்டி எத்தனை தூரம் எனக்கு அர்ஜென்ட்டுன்னு நான் காசு கேட்டிருப்பேன் அப்போல்லாம் இல்லவே இல்லைன்னு சொன்ன ம் நீ அர்ஜென்ட்டுன்னு கேட்டப்பெல்லாம் நான் தூக்கி கொடுத்திருந்தேன் இப்போ வாடகை கட்டிக்க முடியுமா ம் அதுவும் கரெக்ட் தான் ம் ஏன் இப்படி பாக்குற இல்ல எனக்கு இவ்ளோ பொறுப்பான பொண்டாட்டியா அதான் பார்த்து புரிஞ்சா சரிதான் ஐ லவ் யூ லவ் யூ லவ் யூ நாடி நான் அப்படியே ஆத்மாத்மாவோ லவ் சொன்னா நீ எது அசால்டா சொல்லிட்டு இருக்க உம் ஃபீல் பண்ணி சொன்னா செலவாகும் பரவாயில்லையா இல்ல பரவாயில்ல உம் அப்ப கிளம்பு உம் ஒரே ஒரு Håret deres. Jeg sjekker det.